உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் நாம் தமிழர் கட்சியை பற்றி சன் நியூஸ் தொலைக்காட்சியில் ஒரு காணொலி ஒன்று பார்க்க முடிந்தது. ஒரு மூன்று நிமிடம் காணொலி. அது எதை பற்றி அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தியாகராஜன் என்பவர் கட்சியிலிருந்து வெளியேறி இருக்காரு. எதற்காக வெளியேறி இருக்கிறாங்கன்னு சொல்லி சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு ஒரு தேவை எழுந்திருக்குது. அவர்கள் அதை பற்றின செய்தியை வெளியிட்டு இருக்கிறாங்க.
ரத்தத்தை சூடாக்குற அளவுக்கு பேசுறாரே தவிர செயல்ல ஒண்ணுமே இல்லைங்கன்னு நாம்
ஒரு கட்சியில் சேருவதும் அந்த கட்சியிலிருந்து விலகுறதும் அது ஒரு தனிநபரோட விருப்பம். அவர் விருப்பப்பட்டு சேர்ந்தார். அந்த கொள்கை சித்தாந்தம் அவருக்கு ஏன் பிடிக்கல, எதற்கு பிடிக்கலைங்கிறது நமக்கு தெரியல. அவர் அதிலிருந்து அவர் வெளியேறாரு. கேட்டால் கட்சி மீது சில குறைபாடுகள் அவர் வந்து சொல்கிறாரு. அவருக்கு உடன்பாடு இல்லைன்னு விலகுறாங்க. சரி, முடிஞ்சு. இதில் தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊடகங்கள் இருக்குது. ஏன் சன் நியூஸ் தொலைக்காட்சி மட்டும் அங்கே வந்து போய் நிற்குது? இல்லை சன் நியூஸ் தொலைக்காட்சி மட்டும் வரணும்னு அதை விலகக்கூடிய நிர்வாகியே சொன்னாரா? இல்லை சன் நியூஸ்க்கு அது முதற்கூட்டியே தெரிந்து இருக்கிறதா? இல்லை சன் நியூஸ் சம்மந்தப்பட்டவர்கள் அதை அந்த நிர்வாகிக்கு ஆதரவாக அனுப்பி வைக்கப்பட்டாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான், ஒரு சந்தேகம் தான். அது பின்னாடி நம்ம பேசிப்போம். இப்போ அவர்கள் என்ன மாதிரி அந்த காணொலியை வந்து திரித்து பரப்பி அவர்கள் வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இளைஞர்கள் மத்தியில் ரத்தத்தை சூடேற்றும் வகையில் பேசக்கூடிய சீமான் வந்து செயலில் ஒன்றுமே காட்டலையப்பா, அவர் சும்மா வாய் மட்டும்தான் பேசுது, மற்றபடி செயல்கள் ஒன்றுமே கிடையாது என்பது போல் அந்த காணொலியை தயார் செஞ்சு காணொலி வெளியிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், எப்படிப்பட்ட தலைமை உங்களுக்கு வேணும்? சன் நியூஸ் தொலைக்காட்சி வெளியிட்ட கருத்துக்கு எப்படிப்பட்ட தலைமையும் எப்படிப்பட்ட தலைவனும் எப்படிப்பட்ட வழிகாட்டியும் எப்படிப்பட்ட தொண்டர்களும் எப்படிப்பட்ட கட்சியும் உங்களுக்கு வேணுங்கிறத கொஞ்சம் முதல்ல வெளியிடுங்க. அதாவது விருகம்பாக்கத்தில் திமுகவோட மகளிர் அணி மாநாடு நடக்கும் பொழுதும் பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுதும் அங்கே இருக்கக்கூடிய பெண் காவலர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்களே திமுகவினர், அந்த மாதிரி தொண்டர்களை உருவாக்கக்கூடிய தலைமை உங்களுக்கு வேணுமா? இல்லை டீ கடையில் போயிட்டு பிரியாணி கடையில் போயிட்டு எனக்கு பிரியாணி பார்சல் கொடு அப்படின்னு சொல்லி அங்கே பிரியாணி கடைக்காரன்ட்ட சண்டை போட்டு அது பெரிய ஒரு தகராறாக மாறி இறுதியில் சமரசம் பண்ணி அனுப்பி வச்சாங்களே, அந்த மாதிரி தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை வேணுமா? இல்லை மதுரையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்டம் முடியறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய வாழைத்தார்களை எல்லாம் அறுத்து எரிஞ்சு இங்கேருந்து உடன்பிறப்புகளை அறுத்துட்டு ஓடுனாங்களே, அந்த மாதிரி உடன்பிறப்புகளை உருவாக்கக்கூடிய தலைமை வேணுமா? இல்லை சமீபத்தில் இளைஞரணி மாநாட்டில் வந்து உதயநிதி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை எல்லாம் சீட்டு கட்டாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்களே, அந்த மாதிரி உடன்பிறப்புகளை உருவாக்கக்கூடிய தலைமை வேணுமாங்கிறத சன் நியூஸ் தொலைக்காட்சி முதல்ல வெளிப்படையாக சொல்லுங்கள். ஒரு கட்சியோட தலைமையையும் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களையும் விமர்சிப்பதற்கு சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு என்ன தகுதி இருக்குது? மற்ற கட்சிகளில் இதே போல் இதே மாதிரி நடக்கக்கூடிய எல்லா விதமான விடயங்களையும் சன் நியூஸ் தொலைக்காட்சி எடுத்து பேசுகிறதா? பேசுவதற்கு அவர்களுக்கு துணிவு இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் உருவாகி இருக்குது. எல்லா கட்சிகளுக்கும் உருவாகுவதற்கான விதை போட்டது யாருன்னா திமுக. என்னமோ உலகத்திலே நாம் தமிழர் கட்சியிலிருந்து மட்டும்தான் கட்சி நிர்வாகிகள் வெளியேற மாதிரியும் மற்ற கட்சியெல்லாம் யாருமே வெளியேறது கிடையாது, அங்கே எந்த ஒரு கருத்து முரண்பாடும் வர்றதே கிடையாதுங்கிற மாதிரி செய்திகள் வெளியேறது. இன்னைக்கு திமுகவிலேருந்து இன்னைக்கு யாரும் வெளியேறல, அதிமுகவிலேருந்து யாரும் வெளியேறல, இன்னைக்கு பாஜகவிலேருந்து இருந்து இன்னைக்கு யாரும் வெளியேறல. எப்படா நாம் தமிழர் கட்சிக்குள்ளே எதனா ஒரு கலகத்தை உண்டாக்கலாம், எப்படா நாம் தமிழர் கட்சியில எதனா குழப்பத்தை உண்டாக்கலாம், நாம் தமிழர் கட்சி மீது ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திலையும் கிடையாது, அது ஒரு பெரிய கட்சியும் கிடையாது, அதெல்லாம் நாங்கள் மதிக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி மீது எப்போ பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கிறது, என்னடா நடக்குது அப்படின்னு. மற்ற கட்சிகளை பற்றி பேசுவதற்கு இங்கே செய்தியே கிடையாது. இதை நம்ம பல காணொலியில் நம்ம சொல்லியாச்சு. நாம் தமிழர் கட்சியை பற்றி போட்டால் தான் இங்கே எல்லா ஊடகங்களுக்குமே அந்த வியூஸ் கிடைக்கிது, அந்த பார்வையாளர் இருக்கிறது கூடுது. அப்படின்னா நீங்கள் தாராளமாக போடுங்க, இன்னும் என்ன வேணாலும் போடுங்க. இனி இதே என்ன பண்ணுவான் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட வாடகை வாய்கள் உடனே அவன் அதை எடுத்து வச்சுக்கிட்டு உண்மை தன்மை என்னன்னு தெரியாமல் ஒன்று அந்த விலகின நிர்வாகிகள்கிட்ட ஒரு நேர்காணல் கேட்கறது, சீமானை பற்றி தப்பாக பேசுன்னு சொல்கிறது, சீமானுக்கு முரண்பாடாக எதனா ஒன்று சொல்லுன்னு சொல்கிறது, இப்படியே சொல்லி தேர்தல் நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக என்ன பண்ணுறதான் காணொலி வெளியிட்டு நாம் தமிழர் கட்சியை சிதைக்க பார்க்குறதான், உடைக்க பார்க்குறதான். பதினான்கு வருஷமாக இதைத்தான் பண்ணுறீங்க. கட்சி தொடங்கினதுலேருந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தல் வரும்பொழுதும் சில பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஏதோ ஒரு விதத்தில் கருத்து முரண்பாட்டின் மூலியமாக அவங்க வெளியேறதும், அதை பற்றி பெரிய பெரிய செய்திகள் வெளியேறதும், அண்ணன் சீமான் மீது பல குற்றச்சாட்டு வைக்கிறதும் இது தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. இப்போது அண்ணன் சீமான் மீது நிறையா பேர் குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல, அண்ணன் சீமான் வந்து சரி கிடையாது, அவர் யாரையும் மதிக்க மாட்டேங்கிறாரு, அவர் யாருக்கும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் உண்மையிலேயே தமிழ் தேசிய பாதையில் பயணிக்க மாட்டேங்கிறாருன்னு. சரி, அண்ணன் சீமான் சரி கிடையாது, அண்ணன் சீமானுக்கு நேர் எதிராக அண்ணன் சீமான் எதிலெல்லாம் தவறு செய்கிறார்களோ அதையெல்லாம் சரிப்படுத்தி முதன்மைப்படுத்தி அதிலெல்லாம் நீங்கள் பெரிதாக பேசி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி நீங்கள் ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை ஆரம்பிங்க, தேர்தலில் போட்டியிடுங்க, மக்கள் உங்கள் பின்னாடி வருவாங்க. தலைவர் சொன்னதுதான், எங்கு இனிப்பு இருக்கிறதோ அங்கே எறும்பு வருங்கிறது மாதிரி எங்கே உண்மை இருக்கிறதோ அங்கே மக்கள் பின்னாடி வருவாங்கன்னு. இன்றைக்கி உண்மை இருக்குது, மக்கள் பின்னாடி நிற்கிறாங்க. அங்கே உங்களுக்கு உங்களுடைய மனசான்றபடி உங்களுக்கு அங்கே உண்மை இல்லைன்னு தெரியுதா? நீங்கள் அதற்கு மாற்றாக ஒரு சக்தியாக உருவாங்க, உங்கள் பின்னாடி மக்கள் வந்துட்டு போகட்டும். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் அவரோட பயணிக்கிற வரைக்கும் அவர் வந்து நல்லவர், வல்லவர், அவர் வந்து தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கைன்னு சொல்லி இங்கே பேசுறது. அதை வந்து வெளியில் வந்தோன்னே எப்படி அண்ணன் சீமானை வந்து அப்படி அவ்வளோ எளிதாக உங்களால் பேசுறதுக்கு அந்த மனம் வருது? உங்களுக்கு தெரியும் இந்த கட்சி வந்து எப்படி செயல்படுது, இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி உழைக்கிறாங்க, இந்த கட்சி எந்த இலக்கை நோக்கி பயணிக்குது, நமக்கு எவ்வளோ பெரிய துரோகங்கள் நடந்து இருக்குது, எண்ணற்ற துரோகிகள் நம்ம சுற்றி தினந்தோறும் கழுகு போல சுற்றி கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நம்ம தடுமாறினாலும் நம்ம ஒட்டுமொத்த இயக்கத்தையும் அழித்து விட்டு நம்மளுடைய சிந்தனையை சிதைத்து விட்டு நம்மளை ஒட்டுமொத்தமாக விழுங்கக்கூடிய பல திமிங்கலமாக இன்றைக்கி மாறி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்போ இவர்களை எல்லாம் தாண்டி ஒரு இலக்கை அடைவதுங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. ஏன்னா நம்மளோட லட்சியம் பெரிது, நம்மளோட கொள்கை பெரிது, நம்மளோட சித்தாந்தம் பெரிது. நாம் எல்லா கட்சிகளுக்கும் மாற்று என்கிற ஒரு உறுதி நிலைப்பாட்டில் இன்றைக்கி நம்ம பயணித்து கொண்டு இருக்கிறோம். அப்போ நமக்கு எவ்வளோ பெரிய சக்தி தேவைப்படுது, நம்ம எவ்வளோ தூரம் இங்கே வந்து பாதுகாப்பாக இந்த பயணத்தை கொண்டு போகணும், இது எல்லாம் தெரிந்து விட்டும் கூட ஏதோ ஒரு காரணத்திற்காண்டி உங்களுக்கு ஒரு கருத்து முரண்பாடு வருது, நீங்கள் அதில் வந்து வெளியேறீங்க என்பதற்காண்டி ஒட்டுமொத்தமாக அந்த இயக்கத்தின் மீதும் அண்ணன் மீதும் ஒரு தவறான கருத்தியலை நீங்கள் பதிவு செய்வது மூலியமாக இது மற்றவர்களுக்கு தான் அது பல பலனுள்ளதாகுதே தவிர உண்மையாகவே உங்களுடைய கருத்து கூட அங்கே வெளியில் வருவதாக கிடையாது. உடனே நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களாம் விஜய் பின்னாடி போயிடுவாங்க, நாம் தமிழர் கட்சி பாஜகவோட பி டீமு, இதை பலரும் சொல்லிட்டாங்க. பலரும் சொல்லி முயற்சி பண்ணி கடை இறுதியில் தோற்று போன வரலாறு பதினான்கு ஆண்டுகளில் நிறையா இருக்குது. சமீபத்தில் என்ஐஏ சோதனை கூட அப்படித்தான். பாஜகவுடைய பி டீம்னு சொன்னவங்களுக்கு என்ஐஏ சோதனை ஏன் வருது? ஏன் விட போகிறாங்க? இங்கே பாஜகவை எதிர்த்து நிற்கிறதே நாம் தமிழர் கட்சி தானே. நாம் தமிழர் கட்சியை விட இன்னொரு கட்சி வந்து பாஜகவை எதிர்க்க போகிறதா? இல்லை அதற்கான துணிவும் அதற்கான சித்தாந்தமும் இங்கே எந்த கட்சிக்கிட்ட இருக்குதுங்க? திராவிட கட்சிகள்கிட்ட இருக்குதுங்கிறீங்களா? முடியலை ஐயா. பெரியாரே ஒருவேளை இன்னைக்கு இருந்திருந்தால் அவரே நம் காலத்திற்கு ஏற்றவாறு மாறணும்னு சொல்லி கூட அவர் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தால் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. இவ்வளவு தூரம் இயல்பான முரண்பாடுகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தத்தோடு இன்னைக்கு ஆரியத்தை எதிர்க்குதுன்னு சொல்லி ஒரு விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அதையெல்லாம் உங்க நம்ப சொல்றீங்களா? நீ சன் நியூஸ்க்கு என்ன தேவை வந்துச்சு நாம் தமிழர் கட்சியை பற்றி விமர்சிக்கணுங்கிறது? எந்த ஊடகமே வராத போது இந்த சன் நியூஸ் தொலைக்காட்சி மட்டும் அந்த இடத்துல போய் எப்படி இடம் பிடிக்குது? அப்போ சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்கிறதா? அப்போ சன் நியூஸ் தொலைக்காட்சிக்கு முன்கூட்டியே தகவல் கொடுத்தது யாரு? அது ஏன் திட்டமிட்டு சன் நியூஸ்க்கு மட்டும் கொடுக்கணும்? ஏன் வேற செய்தி சேனலே இல்லையா? இங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறு எப்படின்னா, காலையில் வந்து கலைஞர் வாழ்கன்னு சொன்ன வாயி மதியம் வந்து எடப்பாடி பழனிசாமி வாழ்கன்னு சொல்லும். காலையில் எடப்பாடி பழனிசாமி வாழ்கன்னு சொன்ன வாயி மதியம் வந்து தளபதி மு க ஸ்டாலின் வாழ்க, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லும். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய அரசியல் நிலவரம். இன்றைக்கி புதுசாக ஒன்று என்னென்னா பாரத் மாதா கி ஜெயின் வேற சொல்லுறது. இன்றைக்கி இப்படிப்பட்ட நிலவரங்கள் வந்து இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து ஒரு கட்சியிலேருந்து ஒரு நிர்வாகி விலகுறாங்கிறதெல்லாம் ஒரு பெரிய முதன்மைப்படுத்தி ஒரு பெரிய அளவில் போட வேண்டிய அவசியம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு தேவை கிடையாது. இன்றைக்கி அது இயல்பான ஒன்று. வளரக்கூடிய ஒரு கட்சியிலேருந்து இன்றைக்கி பெரிதாக அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வெளியேறத்தான் செய்வாங்க. நாலு பேர் வெளியேறுவாங்க, நூறு பேர் வந்து இணைவாங்க. இது எல்லா கட்சியிலும் நடக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விடயம் தான். அது எப்படி திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகள்ல இருந்து வேறு மாற்று கட்சியில் போய் இணைந்தால் அதெல்லாம் பெருமையாக பேசுறது. இந்த கட்சியில் இருக்கக்கூடிய சித்தாந்தம் அவருக்கு வந்து பிடிக்கல, அடுத்த கட்சிக்கு போயிட்டாரு, இனி என்ன நடக்கும், அவர்களுக்கு அதிகரித்தது பலம் சொல்லி அதை வந்து பெருமையாக பேசுறது விலகுனதை. ஆனால் நான் தமிழர் கட்சியிலேருந்து யாரோ ஒருவர் வந்து விலகிட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே அந்த கட்சிக்கு என்னமோ பேரிடியாக விழுந்த மாதிரி ஒரு இடி போல பேசுறது, அந்த கட்சியை வந்து பெரிதளவில் தாக்கி பேசுறது, அதில் உள்ள குறைபாடுகளை பேசுறது. ஆனால் சீமான் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை உசுப்பேத்தி மட்டும்தான் பேசுகிறாங்களா? வேறு செயலில் ஒன்றுமே கிடையாதா? தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு இளைஞர்களை மாபெரும் படையாக திரட்டி அவர்களை அரசியல் படுத்த முடியும் என்கிற ஒரு கொள்கையை இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலை விதைத்து இருப்பது இன்னைக்கு அண்ணன் சீமான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்னைக்கு அரசியல் கட்சி யார் ஆரம்பித்தாலும் திராவிடம் என்கிற சொல்லாடல் இல்லாமல் இருந்தால்தான் நான் அவன் தமிழுக்கானவன், தமிழர்களுக்கானவன், இந்த மண்ணுக்கானவன், மக்களுக்கானவன் என்கிற அரசியலை உருவாக்கி வைத்தது அண்ணன் சீமான். இன்னைக்கு எந்த இளைஞர்களும் இன்னைக்கு மோசமான பாதைகளுக்கு அண்ணன் சீமான் இங்கே தள்ளிட்டாருன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட பொதுக்கூட்டத்தையும் இன்னைக்கு மற்ற கட்சிகளோட பொதுக்கூட்டத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு மது குவளையை உங்களால் அந்த இடத்துல இருந்து எடுக்க முடியுமா? ஒரு மது பாட்டில் அந்த இடத்துல உங்களால் எடுக்க முடியுமா? ஒரு குப்பைகளை அங்கிருந்து எடுக்க முடியுமா? எதை வைத்து அண்ணன் சீமான் தவறான பாதையில் இளைஞர்களை வழி நடத்துறான்னு உங்களால் சொல்ல முடியும்?
இன்னைக்கு எத்தனையோ பேர் இன்னைக்கு படித்து விட்டு தன்னோட விரக்தியில் எத்தனையோ தவறான செயலில் ஈடுபடுறாங்க. ஆனால் அவர்கள் அனைவரையுமே இன்னைக்கு அரசியல் படுத்தி அவர்கள் அனைவரையுமே நாம் நம் இலக்குக்காண்டி போராடணும், அதிகாரத்தை பெற்றுவிட்டால் அனைத்தையும் எளிமையானது என்று அரசியல் படுத்தி இன்னைக்கு எல்லோரையும் போராடக்கூடிய போராளியாக மாற்றி வைத்தது இன்னைக்கு அண்ணன் சீமான். லட்சோப லட்ச இளைஞர்களை வந்து இன்னைக்கு அரசியலை நோக்கி இழுத்து கொண்டு வந்தது இன்னைக்கு அண்ணன் சீமான். இரு ஒரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் இன்னைக்கு அலைபேசியில் செலவிடக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு புத்தகத்தை நோக்கி இன்னைக்கு புத்தகத்தை வைத்தது அண்ணன் சீமான். மாற்று சிந்தனை கொண்ட இயக்கத்தோட ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகமாக இருந்தாலும் உண்மையை நீங்கள் வெளியிடணும். அதுதான் ஊடகத்தோட அறம், அதுதான் ஊடகத்தோட ஒரு நல்ல செயல். அதை அதை அதனால தான் நீங்கள் நடுநிலையாக இருப்பீங்கிறது மக்கள் உங்களை தேடி வருவாங்க. அதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காண்டி கிடைச்ச ஒரு வாய்ப்பை வச்சு அதுலேயே நீங்கள் நாம் தமிழர் கட்சியை முடிச்சிடலாம்னு நினச்சி நீங்கள் இந்த மாதிரி தகவல்லாம் வெளியிட்டீங்க அப்படின்னா அது கனவுலையும் நடக்காது. உலகத்தில் உள்ள எல்லா பேரறிஞர்களும் சொல்லிவிட்டு போனது என்னன்னா, இழக்காமல் எதையுமே பெற முடியாது, எதையும் சாதிக்க முடியாது, எதையும் சாத்தியப்படுத்த முடியாதுங்கிறது தான். அந்த இழப்பீடுங்கிறது நிர்வாகிகளாக இருக்கலாம், எங்களுடைய நேரமாக இருக்கலாம், இதற்கு முன்னாடி எங்களுடைய முன்னோர்கள் இழந்த காலமாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், எங்களுடைய உரிமைகளாக இருக்கலாம். எத்தனையோ இழப்பீடுகளை இழந்து விட்டோம். இன்னைக்கு அதை மீட்டெடுக்கணுங்கிறதுக்காண்டி நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். அதனால் இழப்பீடு இழப்பீடாகவே இருக்கட்டும்.